ஹரிவோம் மகா காளி. எந்த ஒரு துயர நிகழ்வுக்கு முன்பாகவும் சில எச்சரிக்கைகளை இயற்கை வழங்க தவறுவதே இல்லை. இந்த விமான விபத்திற்கு பிறகு இந்திய அளவில் ஒரு ஷர்மிஸ்தா எனும் ஜோதிடர் பிரபலமடைந்திருக்கிறார். வேதிக் அஸ்ட்ராலஜி முறையை பின்பற்றக்கூடிய அவர் கடந்த டிசம்பர் 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு விமான விபத்து பெரும் உயிர் சேதங்கள் ஏற்படும் என்கிற தனது கணிப்பினை வெளியிட்டிருந்தார். அப்படி வெளியிட்டிருந்த அவர் அதை மறுபடியும் நினைவுபடுத்துவது போல, தன்னுடைய கணிப்பை மறுபடியும் நிலைநிறுத்துவது போல, முன்பே சொன்ன தனது அந்த கணிப்பை மறுபடியும் இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2025 அன்று அந்த எச்சரிக்கை பதிவை வெளியிடுகிறார். விமானம் பெரு விபத்துகள் நிகழும் வாய்ப்புகள் இருக்கவே செய்கிறது என்பதை மறுபடியும் உறுதிப்படுத்தும் வகையில் அவர் வெளியிட்டதுதான் அவரை இன்றைக்கு இந்திய அளவில் பலரும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அவர் வெளியிட்டதைப் போல இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த விபத்து நடந்து முடிந்து விட்டது. அந்த ஷர்மிஸ்தா மட்டுமல்லாது நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த ஜோதிடர் செல்வி அவர்களும் ஆனி மாதத்தில், அதாவது இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஆனி மாதம் பிறக்கிறது. அந்த ஆனி மாதம் சில பல பேர் இழப்புகளை, பேரழிவுகளை, இது போன்ற விபத்துகளை ஏற்படுத்தக்கூடும். அதிலும் குறிப்பாக விமான விபத்து நடக்கும் என்று அவரும் கணித்திருக்கிறார்.
விமான விபத்து தான் காட்டுது ஆனி மாசத்து. ரொம்ப துயரமான விபத்துகள் காட்டுது.
இந்த ஷர்மிஸ்தா கூட இந்த விபத்துக்கு பிறகான ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். அவருடைய சில கருத்துக்கள் எவ்வாறு இருக்கிறது என்றால், தன்னுடைய கணிப்புப்படியான சில கிரகச்சாரங்களுடைய கூட்டிணைப்பு இத்தகைய பெரும் விபத்துகளை, பெரும் துயரங்களை ஏற்படுத்தும் என்று கணித்திருந்தாலும், அத்தகைய கிரகச்சாரங்கள் இன்னும் முழுமையாக கூட்டிணைப்பு தொடங்குவதற்கு முன்பே இது நடந்துவிட்டது என்று சொல்வதன் மூலம் இன்னும் பலமான துயரங்கள் ஏற்படக்கூடும் என்கிற எச்சரிக்கை அதனுடைய அடிநாதமாக மறைந்திருக்கிறது. ஆக இந்த ஜோதிடக் கலையில் வலுவான கணிப்புடைய மானுடர்கள் தேசத்தில் தோன்றுகிறார்கள், இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் தீர்க்கமான துல்லியமான கணிப்புகள் வருகிற காலத்தில் வழங்கக்கூடியவர்களாக பலரும் வருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். எச்சரிக்கைகளும் சகுனங்களும் எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா நேரத்திலும் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதை உணர்ந்து கண்டறியக்கூடிய ஆற்றல் அந்தந்த மானுடர்களுக்கு இல்லாமல் போகலாம். விபத்துக்குள்ளான இந்த விமானத்தில் பயணிக்க வேண்டிய ஒரு பெண் பூமி சௌஹான் என்ற பெண். அவள் ஏர்போர்ட் நோக்கி பயணிக்கிற போது டிராஃபிக் ஜாமில் சிக்கி 10 நிமிடம் தாமதமானதால் அவள் செல்ல இருக்கக்கூடிய அந்த பாதையின் கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. லண்டன் போகிற விமானத்தை தவறிவிட்டோமே என்று பெரும் சோகத்தில் தலையை கையை வைத்துக் கொண்டு அந்த விமான நிலையத்தில் அமர்ந்து விட்டார். அடுத்த 10 நிமிடத்தில் இது எத்தனை பெரிய ஒரு திருப்பு முனையை அவர் வாழ்க்கையில் ஏற்படுத்தியது. அவளுடைய பேர் அதிர்ச்சியும் ஆச்சரியமுமாக அவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அந்த பெண்ணுமே இன்றைக்கு இந்தியா முழுவதும் செய்திகளில் இடம்பெற்றிருக்கிறார். அதே விமானத்தில் பயணம் செய்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்பவர் விபத்திலிருந்து முழுமையாக உயிர் பிழைத்த ஒரு ஆச்சரியத்தை தந்திருக்கிறார். இவர்களுடைய ஜாதகம் எல்லாம் ஏதோ ஒரு செய்தியை கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். இதே விமானத்தில் பயணித்த குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி, அவருக்கு மிக ராசியான நம்பராக கருதுவது 1206. அவருடைய பெயரில் வாங்கப்பட்ட அவருக்கு சொந்தமான வாகனங்களில் இந்த பதிவெண்ணைத்தான் அவர் விரும்பி வாங்கியிருக்கிறார். 1206 அவருக்கு பிடித்தமான நம்பர். அந்த எண் ஏதோ ஒரு வகையில் அவர் வாழ்க்கையில் தொடர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் அவர் இறந்து விட்டார். அந்த விபத்து நடந்த நாள் தேதி ஜூன் மாதம், அதாவது 6 நாள் 12ஆம் தேதி, அதாவது 12ஆம் தேதி 6ஆம் மாதம் 12/06 அங்கேயும் சம்பந்தப்படுகிறது. இப்படி இந்த மறைந்தோருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்று சில கணக்குகளை சம்பந்தப்படுத்தி கொண்டிருக்கும். அதையெல்லாம் கண்டறியக்கூடிய ஒரு மெய்ஞானமோ விஞ்ஞானமோ நமக்கு இன்னும் கைக்கு வந்து சேரவில்லை. இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு இதனுடைய சூட்சமங்களையும் இந்த மானுட சமூகம் நிச்சயமாக கண்டறியும். மரணங்கள் பலவிதமாக நிகழ்கிறது. ஒவ்வொரு மானுடனும் முடிவில் மரணத்தை தழுவுகிறான். தனிப்பட்ட மரணங்களாக தனியே பிறக்கிறோம், தனியே மறைகிறோம். ஆனால் சில அபூர்வங்களாக மானுடர்கள் ஒன்றாக கூடி ஒரே நேரத்தில் மரணத்தை தழுவக்கூடிய இது போன்ற துர்சம்பவங்கள் இருக்கிறதே. பெரிய ஒரு வெள்ளத்தில் சிக்கி போகிறது, சுனாமி மாதிரி. பெரிய படகுல போய் ஒரே நேரத்தில் சேதாரமாகி பெரிய நீர்நிலைகளில் மூழ்கி மரணிப்பது, இத்தகைய விமானத்தில் மரணம், சாலையில் ஒரு பெரிய பேருந்து மரணம், ஒரே நேரத்தில் 20-30 பேர் ஒன்றாக மடிவது, பெரிய தீ சிக்கி ஒரு குடும்பத்தினர் கூட்டாக ஒன்றுக்கு மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் மறைவது, இப்படி மறையக்கூடியவர்கள் யாரோ இணைந்து எவ்வித பந்த தொடர்பும் இல்லாதவர்களாக இருந்தும் ஒன்றாக மறைகிற போது அத்தகைய மறைவில் அவர்களுக்குள் ஒரு பந்தம் ஏதோ ஒரு ஜென்மாவில் இருந்திருக்கக்கூடும் என்பதுதான் சாஸ்திர சம்பிரதாயங்களை ஆராய்வோருடைய கணிப்பாக இருக்கும். ஏனென்றால் எதுவும் காரணமில்லாமல் காரியமில்லை. ஏதோ ஒரு கணக்குகள் இதற்கு பின்பாகெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் அறியக்கூடிய ஒரு ஆற்றல் மானுட சமூகம் வருங்காலத்தில் பெறும் என்று நம்புவோம். எல்லா விதமான விளைவுகளுக்கு பின்பாகவும் ஏதோ ஒரு எதிர் விளைவுகள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை நமக்கு அனுதினமும் கற்றுத்தருகிற பாடங்கள் எண்ணற்ற எண்ணற்ற ஏராளம் ஏராளம். வெறுமன பணம் சார்ந்து வாழ்தலுக்கு அப்பாற்பட்டு பலவிதமான வாழ்வியல் பாடங்களை நாம் பயிலவும் செய்ய வேண்டும். ஹரி ஓம் மகா காளி.